தேங்காய் உடைப்பதன் தத்துவம். தேங்காய் உடைப்பதன் பின்னால் ஒரு சிறிய காரணம் உள்ளது. அதாவது தேங்காய் உடைப்பது போல நமது கெட்ட குணங்கள், பொறாமைகள், போட்டிகள், பயங்கள், பக்தி இன்மை போன்ற விஷயங்களும் அதோடு சேர்ந்து உடைந்து போகட்டும் என்ற ஒரு நம்பிக்கையில் தேங்காயை உடைப்பதை வழக்கமாக முன்னாளில் செய்து வந்துள்ளனர். கோவிலில் தேங்காய் உடைப்பது இறைசக்தியை வெளிக்கொணரும் ஆற்றல் சக்தியாக கருதப்படுகிறது. நம்முடைய வேண்டுதல் நிறைவேற கோவிலுக்குச் சென்று தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்து இறைவனை வழிபடுகிறோம். பக்தர்கள் தங்கள் நன்றியை வெளிப்படுத்தவும் தெய்வங்களிடம் ஆசி பெறவும் தேங்காயை பிரசாதமாக வழங்குகின்றனர். தேங்காய் உடைக்கும்போது கவனிக்க வேண்டியவை: தேங்காய் அழுகி இருக்கக்கூடாது. தேங்காய் உடைக்கும்போது ஒரு சிறிய பாகம் அதனுள் விழுந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயம் உருவாகும். தேங்காய் நீளவாக்கில் இரண்டாக உடைந்தால் பிரச்சனைகள் உருவாகும். தேங்காய் அழுகி இருப்பின் நினைத்த காரியங்கள் சற்று தள்ளிப்போகும். தேங்காய் உடைப்பதன் பலன்கள். தேங்காய் உடைக்கும்போது அது சரிபாதியாக உடைந்தால் குடும்பத்தில் இருக்கும் மனக்கசப்பு நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். தேங்காயின் கண்பாகம் இருக்கும் பகுதி பெரிதாகவும் கீழ்ப்பகுதி சிறிதாகவும் உடைந்தால் வீட்டில் செல்வம் பெருகும், பொருளாதாரம் உயரும், தொழிலில் முன்னேற்றம் அடையும்.